What is your point of order, honorable member?
நம ஸ்ரீதரன் நம மம நம பேர் ஸ்ரீதரன் பேர் என்ன? என்ற பெயர் பாவிச்சவர், என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார். காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார் Sridharan.
Did he mention your name, honorable member? Did he mention your name? I didn't hear your I didn't hear him mention your name.
மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை தமிழ்ல தானே பிறந்த நீ. அதுல மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு சரி சிங்களம் தெரியானா தமிழ்ல காய்ச்சி பாருங்க, வந்தா பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட what you call this? சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது. நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு இங்க வந்து தொழில் செய்யறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுறீங்க. அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்க ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த ஆணியை நாங்க பிடுங்குவோம், விசா மட்டும் தாங்குவோம். நாலு அஞ்சாவது. அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம், அதெல்லாம் நல்ல விடயம், அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டாங்க, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, இதான் கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடக்கு மாகாண சபையில் அடிக்கப்பட்ட ஒரு ரிப்போர்ட். வடக்கு மாகாணத்துல ஊழல் ஒழிப்பம், வடக்கு மாகாணத்துல ஊழல் இல்லைன்னு சொல்ற மூன்று பேருமே கள்ளர். ஏனென்றால் கள்ளரோட சேர்ந்து
ගරු රාමලිංගම් ඇමතුමා
මනි දැන් මේ සභාවට වග කියන්න බැරි නිලධාරීන්ට අපහාසාත්මක කරන එක.
කෙටියෙන් පිළිතුරු දෙන්න.
මං කියන්නේ එයාට එහෙම තොරතුරක් තිබෙනවා නම් ඒක ගිහිල්ලා එක්කෝ පොලිසියට කියලා නැත්නම් C I D කියලා මේ ක්‍රියාමාර්ග ගන්න පුළුවන්. හරි? ඒ පමණක් නෙවෙයි, දැන් මාවත් දැන් ඔර ඔරගොඩනේ දාලා තියෙන්නේ. එම නිසා දැන් අර්ජුනා ගැන අපි කියන්නේ කරුණා කරලා මේ අපිට මොනවා හරි විවේචන කියන්න ඒක වෙනම එකක්. මෙතන එළදාන්ට වේදනාවකට මෙතනට එන්න බෑනේ. ප්‍රදීපන්ට එන්න බෑනේ. නිකන් මෙතන ඔයාට නිදහසක් තියෙනවා කියලා එහෙම එකපාරට එක දිගටම අපහාස කරන වැඩ කරන්න එපා. ඒක තමුසටත් හරි නෑ, තව ඔයාටත් හරි නෑ නේ. ඔයා ගිහලා දැන් පිටරට ගිහලා මොකද්ද උනේ කියන එක දන්නවනේ.
හරි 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 ඇමතුමා.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே. அதனால வேண்டி இந்த இடத்துல இல்லாத அதிகாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன் வைக்காதீங்க ப்ளீஸ்.
රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳව
அவங்களுக்கு வந்து இங்கே பதில் சொல்ல இயலாது. அவங்க பதில் சொல்ல இயலாதாலும் நீங்க உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி கொண்டு போகாதீங்க ப்ளீஸ்.
හරි රාමනාථන් අර්ජුනා ගරු මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳ සැලකිලිමත් වෙන්න ඔබතුමන්.
கருணாகர் கரு கதாநாயகர் நான் தமிழ்ல சொல்றேன், ரெண்டு கள்ளரை இவர் காப்பாத்துறேன்டா இவர் தான் மிகப்பெரிய கள்ளரா இருக்கணும். அதாவது வந்து ஆதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தா பிறகு கூட அபாசுக்காரனாட்டு அரைகுறை சிங்களத்துல காய்க்கிறார். ஆதாரத்தோட இந்த பாராளுமன்றத்தில் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கார். ரெண்டு மிகப்பெரிய கள்ளனோட அதை காப்பாத்துற கள்ளன் எப்படிப்பட்ட கள்ளனா இருக்கணும்? அதோட சேர்ந்து நீங்க நூற்றம்பத்து பேர் ஒன்பது பேரும் இந்த கள்ளனோட சேர்ந்து நூற்றம்பத்து பேர் ஒன்பத்தொன்பது பேரும் இவரை காப்பாத்துறீங்கண்டா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு மரியாதையை இழக்கிறார் வடக்கு மாகாணத்துல.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
මේ මගේ වෙලාව නැති කර මට තව තප්පර විස්සක් දෙන්න ඉවර කරන්න. තප්පර විස්සක් දෙන්න. එතකොට ආවේ நாங்கள் கேட்கிறேன் என்றால் ஆளுநர் வேதநாயகன் கள்ளர் என்று இந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கிற இவர். ரெண்டாவது ஆளுநர் ஜி ஏ பிரதீபன் கள்ளர் என்ற சகல இன்கொயரி ரிப்போர்ட்டும் இருக்கிறது. மூன்றாவது இந்த ரெண்டு பேருடையும் காசு வேண்டது இவர் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர்.